பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு முறை நானும் ஃபாதர் அலெக்ஸும் அத்திப்பாளைய பிரிவில் இருக்கக்கூடிய சலேசியன் அருள் சகோதரிகள் இல்லத்திற்கு சென்றிருந்தோம். அந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் தாய் தகப்பனற்ற அனாதை குழந்தைகள். அவர்களை பராமரிக்கிற பணியை அருட் சகோதரிகள் செய்து கொண்டிருந்தார்கள். ரிசப்ஷனில் நானும் ஃபாதரும் உக்காந்துருந்தோம். ஒரு சிஸ்டர் பேர் சொல்லி அவங்க வரணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த சூழ்நிலையிலே இங்கே உக்கடத்திலிருந்து அன்பு இல்லத்தில் ஒரு சலேசியன் ஃபாதர் ஒரு குட்டி பையனை கூட்டிகிட்டு வந்தார். ஒரு 2ஆம் கிளாஸ் படிப்பான். அந்த குட்டி பையனை கூட்டிகிட்டு வந்தார். அந்த குட்டி பையன் நல்லா அப்படி கை கட்டிட்டு இப்படி கீழே குனிஞ்சுக்கிட்டே நின்றுட்டு இருந்தான். நாங்கள் பேசுகிற போது அந்த ஃபாதர் சொன்னார், சாமி இவன் இப்படி நிற்கிறான்னு இவனை சும்மா எடை போட்டுறாதீங்க, பயங்கர டார்ச்சர், பயங்கர டென்ஷன். அந்த பையனை பார்த்தா அப்படி செய்கிற மாதிரி தெரியல. என்ன சாமி சொல்கிறீங்க, இந்த சின்ன பையனா அப்படி செஞ்சான் அப்படின்னு. சாமி அவன் செய்கிறதெல்லாம் பெரிய வேலையாக இருக்குது, ஆளுக்கும் சைஸுக்கும் வித்தியாசமே இல்லை. இவன் என்ன செய்கிறான் அப்படின்னா 10வது 11வது 12வது படிக்கிறவங்களை அடிக்கிறான், கடிக்கிறான், முடி பிடிச்சி நல்லா இழுத்துட்டு அவனுக்கு கடுப்பில் அடிக்க வர்றப்ப இவன் ஓடி வந்து என் பின்னால் நின்றுக்கிறான். இவன் ஏன் பின்னால் நிற்கிறப்ப அவங்க என்ன ஆகுறாங்க, இவனை ஒன்றும் செய்ய முடியல. ஆனால் தனியாக மாட்டுனா போட்டு நொக்கு நொக்கு நொக்கிடுறாங்க. நானும் சொல்லிட்டேன், கண்ணு இப்படி செய்யக்கூடாதுடா, அவங்கெல்லாம் அண்ணனுங்க, அவங்கள அடிக்கக்கூடாது, கடிக்கக்கூடாது, முடி பிடிச்சி இழுக்கக்கூடாது. நீ நான் இருக்கிறப்ப தப்பிச்சுக்கிற, நான் இல்லைன்னா தனியாக மாட்டினா உன்னை போட்டு அடிச்சிடுறாங்கல்ல. பாசமாக சொல்லியாச்சு, அன்பாக சொல்லியாச்சு, மிரட்டியாச்சு, பயமுறுத்தியாச்சு, கேட்குற மாதிரி இல்லை. இன்னைக்கு பயமுறுத்த கூட்டிகிட்டு வந்திருக்கோம். அவங்க அக்கா இங்கே தான் இருக்கிறா, அப்பா அம்மா இல்லை, அது ரெண்டுக்கும். அவங்க அக்கா இங்கே 6ஆம் கிளாஸ் படிக்கிறான், இவன் 2ஆம் கிளாஸ் படிக்கிறான். அவங்க அக்காவை கூட்டிகிட்டு வந்து ஒரு பயமுறுத்தலான்னு வந்திருக்கிறேன் சாமி. அவங்க அக்கா வந்தாங்க, அது சின்னுண்டாக இருந்துச்சு. அந்த ஃபாதர் சொன்னார், இங்கே பாரு, உன் தம்பி ரொம்ப சேட்டை பண்ணுறான், ரொம்ப குறும்பு பண்ணுறான். இந்த குறும்பு தொடர்ந்துச்சுன்னா எங்கள் இல்லத்தில் நாங்கள் வச்சுக்க மாட்டோம், 2 பேரையும் அனுப்பிச்சி விட்ருவோம், அவ்வளோதான், அதுக்கப்புறம் எங்களுக்கு தெரியாது.
அந்த பெண் பிள்ளை ரொம்ப அழகாக சொல்லிச்சு, ஃபாதர் ஒரு சான்ஸ் கொடுங்க ஃபாதர், என் தம்பிகிட்ட நான் சொன்னால் கேட்பான் ஃபாதர், என் தம்பிகிட்ட நான் சொல்கிறேன் ஃபாதர் அப்படின்னு தோளில் கை போட்டு அப்படியே மெதுவாக கூட்டிகிட்டு போகுது, மெதுவாக கூட்டிகிட்டு போகுது. அப்படி கூட்டிகிட்டு போகிற போது நான் கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா அந்த ஃபாதர் என்ன சொன்னார்? அடிச்சாச்சு, பயமுறுத்தியாச்சு, திட்டியாச்சு, எல்லாம் செஞ்சாச்சு, இவன் ஒன்றுமே கேட்க மாட்டேங்கிறான். அவங்க தங்கச்சி அக்கா என்ன சொல்ல போறா, என்ன வார்த்தைகளை இவன் கேட்க போறான் அப்படின்னு கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சப்ப அந்த புள்ள கேட்டுச்சு, ஏன்டா தம்பி இப்படி செய்யற, ஏன் இப்படி பண்ற அப்படின்னு அந்த பையன் அழுதுகிட்டே சொல்கிறான், இல்லைக்கா எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல, எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல, அவங்கெல்லாம் அசிங்கமாக பேசுகிறாங்க, அசிங்கமாக நடந்துக்கிறாங்க, அடிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, எனக்கு சாப்பாடு பிடிக்கவே இல்லை, எனக்கு அங்கே இருக்க பிடிக்கலக்கா, வாக்கா எங்காவது போயிடலாம், எங்காவது போயிடலாம் அப்படின்னு அந்த புள்ள பையன் கேட்குறப்ப அந்த புள்ள கேட்குற அடுத்த கேள்வி, எங்கடா போகிறது, எங்கே போகிறது, நீயும் நானும் அனாதடா, அடிச்சு போட்டா ஏன்னு கேட்க நாதி இல்லை, நமக்குன்னு ஆதரவு கிடையாது, நம்மளை தட்டி கொடுக்கறதுக்கு யாரும் கிடையாது, கரம் கொடுத்து தூக்கி விட்டு உயர்த்தி விடுறதுக்கு சொந்தமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ரெண்டு பேரும் அனாதடா, நமக்குன்னு யார் இருக்கா, உனக்கு நான், எனக்கு நீ, கொஞ்சம் பொறுத்துக்க, கொஞ்சம் பொறுத்துக்க அக்கா, சீக்கிரம் படித்து பெரிய ஆளாக வந்துடுவேன், பெரிய ஆளாக வந்துட்டேன்னா உன்னை நல்லா வச்சுக்கிறேன், உன்னை ராஜா மாதிரி பார்த்துக்கிறேன், உனக்கு என்ன பிடிக்குமோ அதை விரும்புகிறத நான் ஒவ்வொரு நாளும் செஞ்சு தரேன்டா, கொஞ்சம் பொறுத்துக்கடா தங்கம், கொஞ்சம் பொறுத்துக்கடா தங்கம் அப்படின்னு அந்த பையன் தலையாட்டிட்டு சொல்கிறான், சரிக்கா இனி நான் குறும்பு செய்ய மாட்டேன், இனி நான் குறும்பு செய்ய மாட்டேன், இனி நான் ஒழுங்காக இருக்கிறேன், இனி நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் திரும்பி வருகிற போது என் கண்கள் குளமாயிருந்தது. ஏன் குழந்தைகளை சொல்றார் அப்படின்னா, இயல்புல குழந்தைகள் பலகீனர்கள். குழந்தைகளால் மற்றவர்களை சார்ந்துதான் இருக்க முடியும். அப்பா அம்மாவை சார்ந்து இருக்கணும், இல்லை பெரியவங்களை சார்ந்து இருக்கணும், யாராவது ஒருத்தர் துணை வேணும். அவங்க துணை இல்லைன்னா அந்த குழந்தைகளால் எதுவும் செய்ய முடியாது. இயல்பில் பயப்படக்கூடியவர்கள். குழந்தைங்க சாதாரணமாக டக்குன்னு பயப்படும். சாதாரணமாக பெரியவங்க தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு சில காரியங்கள் குழந்தைகளால் அப்படி தைரியமாக இருக்க முடியாது. அதுக்கு பயந்துரும், நடுங்கிரும். இன்னொன்று, அவர்களால் சுயமாக முடிவு எடுக்க முடியாது. இந்த குழந்தைகள் எப்போதுமே பெரியவர்களின் வழிநடத்தலின்படி, பெரியவர்களின் அறிவுறுத்தலின்படி நடக்கிறவர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. Praise the Lord, praise the Lord, praise the Lord. இன்னைக்கு நற்செய்தியில சீடர்கள் பின்னால முணு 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 பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
என்னன்னு? விண்ணரசுல யாரு பெரியவர்? யார் பெரியவர்? அப்ப அவங்களுக்குள்ள ஏன் போட்டி அப்படின்னா, மத்தேயு சொல்றார், நான் தான் வசதியான பின்னணியிலிருந்து வந்தேன், அதனால நான் தான் பெரியவனா இருப்பேன். பேதுரு சொல்றார், உன்னையா ஃபர்ஸ்ட் கூப்பிட்டாரு, என்ன தான் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டாரு, நான் தான் பெரியவன். ஃபர்ஸ்ட் யாரை கூப்பிட்டாங்களோ அவங்க தானே பெரியவங்க, அதப்படி நீ பெரியவன்? யூதா சொல்றார், எவ்வளோ பெரிய ஆள் தெரியும்ல, பண பொறுப்பை யார்கிட்ட கொடுத்தார் ஆண்டவர்? நான் தான் ப்ரொக்ரேட்டர், அப்ப நான் தான் பெரியவன். ஒவ்வொரு சீடரும் தங்களுடைய பெருமைகளை, தங்களுடைய சாதனைகளை அடுக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவங்களுக்குள்ள வருது, சரி நம்மளுக்குள்ள போட்டி ஏன், நேரா ஆண்டவர்கிட்டயே கேட்டுருவோம், நமக்குள்ள கேட்டா சண்டை தான் வரும், ஆண்டவர்கிட்டயே கேட்டுருவோம், ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஆண்டவர்கிட்ட கேட்குறாங்க. ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம், விண்ணரசுல பெரியவர் யார்? இவங்க 12 பேர் சிரிக்கிறாங்க. என்னதான் சொல்லுவார், என்னதான் சொல்லுவார், என்னதான் ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும், நிறைய அற்புதங்கள்ல என்னதான் கூட வச்சிருந்தார் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய சிறப்புகளை, தம்முடைய உயர்வான காரியங்களை, உயர்ந்த சாதனைகளை நினைச்சு என்னதான் சொல்லுவார் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறப்ப இவங்க எல்லாம் அதிர்ச்சியாகும்படி இவர்கள் நினைத்து பார்க்காத ஒரு பதிலை ஆண்டவர் கொடுக்கிறார். ஒரு சிறு குழந்தையை கூப்பிட்டு நிற்க வச்சு, இந்த குழந்தையை போல் மாற வேண்டும். ஏன்? குழந்தைகள் கள்ளம் கபடமற்றவர்கள். அவர்கள் மனசுல பகைமை வச்சிருக்க அவங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு நான் தான் முன்னாலேயே நான் சொன்னேன், இன்னைக்கு நம்ம வளர்றதுக்கு முன்னால சின்ன பிள்ளையா இருந்தப்ப இத்தனை காயங்கள், இவ்வளவு வேதனைகள், இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு போராட்டங்கள் இல்லை. இன்னைக்கு நம்ம அதிகமாக படிச்சுட்டோம், அதிகமாக வளர்ந்துட்டோம், அதனால தான் பிரச்சனைகள், அதனால தான் பிரச்சனைகள். குழந்தைகள் இயல்பில் மனதில் பகைமை வைத்திருக்க தெரியாது. ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியங்கள் இதெல்லாம் குழந்தைங்களுடைய இயல்பாக இருந்தாலும் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் அவரே சொல்றாரு, யார் தன்னை தாழ்த்துகிறார்களோ. Praise the Lord, praise the Lord, praise the Lord. ஏன் 7 தலையான பாவங்கள்ல மொதல் என்னது? ஆணவம். ஆணவம். ஆணவத்துக்கு நேர் எதிரடை புண்ணியம் என்ன? தாழ்ச்சி. இந்த தாழ்ச்சி இருக்கிறவர்கள் தான் புனித நிலைக்கு உயர்த்தப்படுவார்கள். விண்ணரசில் கொண்டாடப்படக்கூடியவர்கள் யார் அப்படின்னா தன்னை தானே தாழ்த்துகிறவர்கள்.
தன்னைத்தானே தாழ்த்துகிறவர்கள். திருத்தந்தை பிரான்சிஸ் சமீபத்தில் ஒரு அருமையான உதாரணம். அவர் வாழ்கிற காலத்தில் நீங்கள் நான் வாழ்கிறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பாக்கியம். ஏன்? இதுக்கு முன்னால் திருத்தந்தையர்கள் இப்படி இருந்தது கிடையாது. அவங்களுக்குன்னு தனி ஆடம்பரமான ஒரு பங்களா இருக்கும், அவர்கள் பணிகளை செய்வதற்கு மிகச் சிறப்பான காரியங்கள் இருக்கும். ஆனால் இந்த திருத்தந்தை எதுவும் வேண்டான்ட்டு தனியாக ஒரு சின்ன அறை எடுத்துக்கிட்டாரு. அவரே சமைக்கிறாரு, அவரே சாப்பிட்றாரு. செய்யக்கூடிய காரியங்கள் இதுக்கு முன்னால பெரிய வியாழக்கிழமை பாதம் கழுவுறதெல்லாம் ஒரு ஆடம்பரமான சடங்காய் இருந்தது. இந்த திருத்தந்தை என்ன செய்யறாரு? ஒவ்வொரு முறையும் ஆச்சரியமா இருக்கு. குருவானவர் நாங்கள் இந்த தடவை என்ன செய்ய போறார், இந்த தடவை என்ன செய்ய போறாரு, போன தடவை என்ன பண்ணாரு? சிறார்களுக்கு சிறைச்சாலை, ஜுவினைல் ஹோம், சிறைச்சாலையில் அடைபட்டிருக்கிற குழந்தைகளுடைய பாதங்களை கழுவுனாரு. இந்த வருஷம் என்ன சொன்னாரு? கணவனால் கைவிடப்பட்ட கைம்பெண்களுக்கு பாதம் கழுவுனாரு. அதுக்கு முன்னால வருஷம் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய பெண்களின் பாதங்களை கழுவினார். இதெல்லாம் நினைச்சு பார்க்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கு, நினைச்சு பார்க்கறதுக்கே ரொம்ப இதா இருக்கு. எப்படி இப்படி யோசிக்கிறார், தன்னை தாழ்த்துகிறார் அப்படிங்கிறப்ப இவங்களும் கிறிஸ்தவர்கள், இவர்களுக்கும் கிறிஸ்து தேவை, இவர்களுக்கும் கிறிஸ்துவ கொடுக்கிற தாழ்ச்சி என்னிடத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி திருத்தந்தை மிக சிறப்பான காரியங்களை செய்கிறார். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம யோசிச்சு பார்க்கணும். விண்ணரசில் அந்த பெரியவனாகிற பாக்கியம் எனக்கும் கிடைச்சிருக்கு. எப்படி? என்னை இன்றைக்கு ஆண்டவருடைய பிரசன்னத்தில் தாழ்த்துகிற போது. தாழ்த்துறது அப்படிங்கிறது நம்மளை கேவலப்படுத்திக்கிறது இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கணும். தாழ்த்துறது அப்படிங்கிறது நான் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஏற்றுக்கிறது மட்டும் இல்லை. கடவுளுடைய பிரசன்னத்தில் ரெண்டு உதாரணம், ரொம்ப அழகான உதாரணம். லூசிஃபர் யாரு? லூசிஃபர் யாரு? ஆண்டவருடைய பாதத்தில் மோட்சத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பில் இருந்தவர், ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பில் இருந்தவர். கடவுளுக்கு கீழ்ப்படியாததால், ஆணவத்தால் அந்த பதவியை இழந்து என்னவா மாறினாரு? சாத்தானா மாறினாரு. ஸோ அதே வாய்ப்பு அன்னை மரியாள், இதோ உமது அடிமை, உமது விருப்பத்தின்படி ஆகட்டும். ஏன் விருப்பம் இல்லை? நான் விரும்புறது இல்லை, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை எந்த அளவு நான் தாழ்ச்சியா கீழ்ப்படிவேன்? ஒரு அடிமையை போல. அடிமை அப்படிங்கிறவங்களுக்கு சுயமா யோசிக்க முடியாது, சுயமான நேரம் கிடையாது. எஜமானன் என்ன கட்டளையிடுகிறாரோ, எஜமானன் என்ன விரும்புகிறாரோ அதை நிறைவேற்றுவதுதான் அடிமையினுடைய வேலை. அன்னை மரியா ரொம்ப அழகா சொல்றாங்க, ஒரு அடிமை போல இதோ விருப்பத்தை நிறைவேற்ற என்னை முழுவதுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். Praise the Lord.
Praise the Lord. அப்ப இந்த தாழ்ச்சிங்கிறது இன்னைக்கு கடவுள் நம்மளை உயர்த்துகிற போது, கடவுள் நம்மை உயர்த்துகிற போது, யாக்கோபு புத்தகம் 4வது அதிகாரம் 8வது இறைவார்த்தை சொல்றது, கடவுள் முன்னிலையில் உன்னை தாழ்த்து ஏற்ற வேளையில் அவர் உன்னை உயர்த்துவார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். கடவுளுடைய பிரசன்னத்தில் உன்னை தாழ்த்து ஏற்ற வேளையில் அவர் உன்னை உயர்த்துவார். அடிக்கடி பிரசங்கத்தில் நான் இதை சொல்லுவேன், நீங்க மனிதர்களை நம்பாதீங்க, மனிதர்களை நம்பாதீங்க. அவங்க உங்களை உயர்த்துவாங்கன்னு நினைச்சீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு என்ன நம்புனீங்கன்னா, நான் 5.5 அடி 5.75 அடி, என் உயரத்தான் உங்களை உயர்த்த முடியும். ஆனால் கடவுளை நம்புனீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்காத உயரத்துக்கு அவர் உங்களை உயர்த்துவார். Praise the Lord, praise the Lord. அதுதான் வேணும். அதனால தான் யாக்கோபு ரொம்ப அழகா சொல்றாரு, ஆண்டவருடைய பிரசன்னத்தில் உன்னை தாழ்த்து. இன்னைக்கு பூசைக்கு வந்திருக்கிறோம், எதுக்கு வந்திருக்கிற? என்னோட தேவை சந்திக்கப்படணும், என் காரியம் வாய்க்கப்படணுமா? இல்ல. ஒவ்வொரு திருப்பலியும் நம்மை புனிதர்களாக, தாழ்ச்சி உள்ளவர்களாக இன்னும் மாற்றுகிற போது கடவுளுக்கு அருகாமையில் நாம் செல்கிறோம். கடவுளுக்கு அருகாமையில் போறப்ப நாம் நினைச்சது தேவைகள் காரியங்கள் தன்னில் சந்திக்கப்படும். Praise the Lord, praise the Lord. நீங்க ஒன்றும் கேட்க வேண்டாம். எந்த குழந்தையாவது உங்ககிட்ட சொல்லுச்சா என்னை கொண்டு போய் இந்த ஸ்கூலில் சேர்த்துன்னு சொல்லுச்சா? எனக்கு இது செஞ்சு கொடுன்னு கேட்டுச்சா? நீங்களா செஞ்சீங்கல்ல? ஒரு பொறுப்புள்ள பெற்றோராக இருந்தீங்கல்ல? நீங்களே இவ்வளோ பொறுப்பாக இருக்கிறப்ப கடவுள் இன்னும் சிறப்பாய் செய்வார். இந்த ரெண்டு குழந்தைங்க தொடக்கத்தில் பேசுனதான், நமக்குன்னு யாரா இருக்கா? நமக்குன்னு யார் இருக்கா? நீயும் நான் அனாதை, அடிச்சு போட்டால் ஏன்னு கேட்க ஆள் இல்லாத அனாதைங்கடா. இன்னைக்கு நம்ம அப்படி சொல்ல முடியாது. ஏன்? உங்களுக்கு துணையாக தூணாக வழி நடத்துகிற வல்லமையுள்ள கடவுள், பெரிய கடவுள் இருக்கிறார். இம்மானுவேலாக இருக்கிறார். அவரை உங்கள் விட்டு விலகாதவராக இருக்கிறார். உங்களை கைவிடாதவராக இருக்கிறார். எல்லா நிலையிலும் சூழ்நிலையிலும் உங்களை வல்லமையாய் பயன்படுத்தக்கூடிய உயிருள்ள தேவனாய் இருக்கிறார். இன்னைக்கு நான் நினைச்சு பார்க்கிறேன்னா அந்த குழந்தைக்குரிய மனநிலை, அதான் அந்த தாழ்ச்சி அப்படிங்கிறத இன்னைக்கு நான் தேடி தேடி இன்னைக்கு எடுத்திருக்கிற புனிதர்களுடைய 90% குணநலன் என்னன்னா தாழ்ச்சியில் அவர்கள் இருந்தார்கள், தாழ்ச்சியில் இருந்தார்கள். ரெண்டாவது, இந்த தாழ்ச்சி நம்மை கிறிஸ்துவை போல் மாற்றுகிறது. யாராவது ஒருத்தர் சத்தமா வாசிக்கலாம். பிலிப்பியர் புத்தகம் 2வது அதிகாரம் 6 முதல் 8 வரை உள்ள இறைவார்த்தைகள். கடவுள் தன்மையில் இருந்த அவர் எப்படி தன்னை தாழ்த்தி கொண்டார் வாசிக்கலாம். பிலிப்பியர் புத்தகம் 2வது அதிகாரம் 6 முதல் 8 வரை உள்ள இறை வார்த்தைகள். நல்ல சத்தமா. கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. பாருங்க, இந்த ரெண்டாம் ஆளாகிய சுதனாகிய சர்வேஸ்வரன் தந்தை, மகன், தூய் ஆவி 3 பேரும் இணை, ஈக்குவல். சின்ன பிள்ளைகள் நம்ம படிச்சிருக்கோம், இவங்களுக்குள்ளதாக எந்த வித்தியாசமும் கிடையாது. 3 பேரும் சமம். அப்பா மேலே, பையன் கொஞ்சம் கீழே, தூய் ஆவியான அதுக்கு மேலே இல்லை கீழே கிடையாது. 3 பேரும் சமம். அந்த நிலையை பிடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது ஒன்றாக கருதாமல் என்ன செஞ்சாரு? தன்னையே வெறுமையாக்கி அடிமை தன்மை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். சாவை ஏற்கும் அளவுக்கு, சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். இதுதான் என்னுடைய வாழ்க்கை பாடமா இருக்கணும். எதுக்காக கத்தோலிக்க ஆலயங்கள்ல நடுவில் சிலுவை வைக்கப்பட்டிருக்கிறது? எதுக்காக சிலுவை வச்சிருக்கிறாங்க? என் ஃபாதர் உள்ள வந்தோடனே ஒரு ஆராதனை செலுத்துறதுக்கு இருக்கலாம். வேற எதுக்காக சிலுவை வச்சிருக்காங்க? சிலுவை எங்க இருக்கு? உயரமா இருக்கு. சிலுவை எங்க இருக்கு? உயரமா. எந்த சைட்ல இருந்து பார்த்தாலும் தெரியும், சிலுவை தெரியும். ஏன் சிலுவை வச்சிருக்கிறாங்க? இது அந்தோணியார் கோயில், சிலுவை தூக்கி சைடில் வச்சுட்டு ஏன் அந்தோணியார் நடுவில் வச்சிருக்க கூடாது? வேளாங்கண்ணி மாதா, வேளாங்கண்ணி தூக்கி மாதாவுக்கு தூக்கி நடுவில் வச்சுட்டு சிலுவை ஏன் தூக்கி சைடில் வைக்கக்கூடாது? ஏற்கனவே பெந்தகோஸ்து அதை தான் நம்மளை கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்கிறான். ஏன் சிலுவை நடுவில் வைக்கப்பட்டதுன்னா, நீங்க கோயிலுக்குள்ள நுழையிறப்ப அதிகப்படியான நேரம் எதை பார்க்கணும் அப்படின்னா, சிலுவை உங்கள் கண்களில் பட வேண்டும். இந்த சிலுவை உங்கள் கண்களில் படுகிற போதெல்லாம் கடவுளான அவர் என் மீது கொண்ட அளவு கடந்த அன்பின் காரணமாக, என் மீது கொண்ட அளவு கடந்த பாசத்தின் காரணமாக விண்ணகம் துறந்து மண்ணகம் வந்து அடிமை நிலை ஏற்று சிலுவையில் தன்னையே கையளித்து முழுவதுமாய் தன் உயிரை கொடுக்க சித்தமானார். The greatest love that he wants to show upon the world.
அப்போ இதை பார்க்குறப்ப அவர் தாழ்த்தினார், நானும் தாழ்த்தணும். இன்னைக்கு பெருமைகளோட நம்ம வந்திருக்கலாம், ஆணவத்தோட வந்திருக்கலாம், அகங்காரங்களோட வந்திருக்கலாம். லூசிஃபராய் நான் மாற போகிறேனா, அன்னை மரியாளை போல இதோ உமது அடிமை உமது விருப்பத்தின்படி ஆகட்டும் என்று சொல்லி என்னை முழுவதுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்க போகிறேனா? நம்ம கையில இருக்கு, நம்ம கையில இருக்கு. இன்னைக்கு சாத்தானோட ரொம்ப அருமையான விஷயம் என்ன அப்படின்னா, நீ எப்படி வந்தியோ அப்படியே போயிடணும்னு அவன் ஆசைப்படுவான். சாத்தான் என்ன ஆசைப்படுவான்? எப்படி வந்தியோ அப்படியே திரும்ப போயிடணும். எப்படி வந்தீங்க? எப்படி வந்தீங்க? புலம்பிக்கிட்டே, இன்னைக்காவது கஷ்டம் மாறாதா, இன்னைக்காவது ஏதாவது விடிவு காலம் கிடைக்காதா, இன்னைக்காவது ஏதாவது ஒரு மாற்றம் வந்துடாதா, இன்னைக்காவது ஒரு அற்புதம் நடந்துராதா, இன்னைக்கு ஒரு அதிசயம் நடந்துராதா, புலம்பிக்கிட்டே வந்தவங்களை புலம்பிக்கிட்டே போக வைக்கிறதான் சாத்தானோட வேலை. ஆனால் இந்த திருப்பலிக்கு நீங்கள் உள்ள நுழைஞ்சதும் நீங்கள் செய்கிற அந்த வணக்கம், அதன் பிறகு நீங்கள் பார்க்கக்கூடிய அதிகமானது ஒன்று குருவானவராக இருக்கணும், இல்லை சிலுவையாக இருக்கணும். அந்த சிலுவையை பார்க்கிற போதெல்லாம் நீங்கள் தாழ்ச்சியாய் மாற வேண்டும், தாழ்ச்சியாய் மாற வேண்டும். கடவுளுக்குரிய நிலையில் அவர் இறங்கி வந்தாரே, நான்லாம் எம்மாத்திரம். அவரே இறங்கி வந்தாரு, நான்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற எண்ணம் நம்முள் விதைக்கப்பட வேண்டும், நம்முள் விதைக்கப்பட வேண்டும். அப்படி விதைக்கப்பட்டுச்சுன்னா நாம் தாழ்ச்சியில் வளருவோம். தாழ்ச்சியில் வளர்ந்தா நாம் புனிதர்களாக மாறுவோம். புனிதர்களாய் மாறினால் ஆண்டவரை பரிசுத்தர் பரிசுத்தர் என்று போற்றுகிற பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு வாய்ப்பு யாத்ராகம புத்தகத்தில், விடுதலை பயண புத்தகத்தில் மோசே சொல்கிறது போல ரெண்டும் உங்கள் கண்ணு முன்னால் வைக்கப்பட்டிருக்குது. லூசிஃபரும் வைக்கப்பட்டிருக்கிறது, அன்னை மரியாளும் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். லூசிஃபரை போல் நீங்கள் ஆணவமாக இருக்கலாம், அகங்காரமாக இருக்கலாம், நான் கீழ்ப்படிய மாட்டேன்னு சொல்லலாம், விண்ணகத்திலிருந்து துரத்தப்படுவீர்கள். அன்னை மரியாதை போல இதோ உமது அடிமை உமது இரக்கத்தின்படி விருப்பத்தின்படி ஆகட்டும்னு சொல்லி உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற போது இரண்டாவது ஏவாளாக, நவீன ஏவாளாக மாறுகிற பாக்கியம் நமக்கு கிடைக்குது. எதுவாக நாம் மாறப்போகிறோம்? குழந்தைகளைப் போல நாம் மாறுவோம். தாழ்ச்சியில் மிளிர்ந்தோங்குவோம். ஆண்டவரே, என்னால் தனியாக எதுவும் செய்ய முடியாது, முழுவதும் பிரசன்னத்தில் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், நீங்கள் கரம் பிடிச்சு என்னை வல்லமையாக வழி நடத்துங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுப்போம். கண்களை மூடி ஒரு சிறு பாடலை, F major.
ரெண்டு கையை நெஞ்சில் வைங்க. இத்தனை வருஷம் கோயிலுக்குள்ள நுழைஞ்சப்ப நீங்க இந்த சிலுவையை பார்த்துருப்பீங்க. அது எவ்வளோ டெக்கரேட்டிவாக இருக்கு அப்படிங்கிறது இல்லை, அது எனக்கு உணர்த்துகிறது என் மீது கொண்ட அளவு கிடந்த அன்பு, காதல், பாசம். அவரை உற்று நோக்கி சிலுவையை பாருங்க. என் பெலன் போதாது, என்னால் எதுவுமே முடியாது, உன் பெலன் எனக்கு இருந்தால் இந்த உலகமே தாங்காது. எல்லாரும் சேர்ந்து, என் பெலன் போதாது, என்னால் எதுவுமே முடியாது, உன் பெலன் எனக்கிருந்தால் இந்த உலகமே தாங்காது. இன்னொரு விஷயம், எல்லாரும் வாய் திறந்து, என் பெலன் போதாது, என்னால் எதுவும் முடியாது, என்னால் எதுவுமே முடியாது, உன் பெலன் எனக்கு இருந்தால், உன் பெலன் எனக்கு இருந்தால் இந்த உலகமே தாங்காது, இந்த உலகமே தாங்காது. சீடர்களைப் போல மமதையில் பல சமயங்களில் நாங்களும் இருந்திருக்கிறோம். நான் பெரியவன், நான் உயர்ந்தவன், நான் சிறந்தவன், நான் உன்னதமானவன் என்று என்னையே தம்பட்டம் அடித்திருக்கிறேன். ஆண்டவரே, குழந்தைகளைப் போல இதோ உம்மை முழுவதுமாய் சார்ந்திருக்க, ஒரு முடிவெடுக்கிற போது உம்மை கலந்தாலோசித்து எடுக்க, உம் கரத்தை பற்றி கொள்கிற போது இதோ இன்றைக்கு தியான பாடலில் பாடி பாடுவது போல பயம் இல்லை என்பதை நான் உணர்ந்து கொள்ள உம் பிரசன்னம் வந்திருக்கிறேன். கரம் பிடியும் இந்த வாரம் முழுவதும் உம் பிரசன்னத்தில் தோ ஆண்டவரே புனிதத்தில் வளர, தாழ்ச்சியில் சிறக்க எங்களை முழுவதுமாய் ஒப்புக் கொடுக்கிறோம். புனித அகஸ்தினார் சொல்வது போல, நீ புனிதராய் மாற 3 படிகளை கடைபிடிக்க வேண்டும். முதல் படி தாழ்ச்சியாயிரு, இரண்டாவது படி இன்னும் தாழ்ச்சியாயிரு, மூன்றாவது படி இன்னும் இன்னும் தாழ்ச்சியில் வளரு என்று சொல்லி முத்தான படிகளை எங்களுக்கு கற்றுத்தருகிறார். உணர்ந்திருக்கிறோம். தாழ்ச்சியில் வளர, குடும்பத்தில் விதைக்கப்பட, ஒவ்வொருவரும் ஒருவர் ஒருவருக்கு தாழ்ச்சியோடு பணியாற்ற வழிநடத்தும். விண்ணகம் துறந்தீர், மண்ணகம் வந்தீர், தாழ்ச்சியோடு சிலுவையை ஏற்று எங்களுக்காய் நீர் பாடுபட்டு மரித்தீர்.
அந்த பாடுகளை உணர்ந்திருக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். கரம் பிடியும் கனிமணி போல வழி நடத்தும்னு சொல்லி அர்ப்பணிக்கிறோம். செபம் கேட்டு நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.